ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலயமா நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பிரபஞ்சம் நமக்கு இதெல்லாம் ஏன் செய்யுது, எதுக்கு இதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கு, இதனால் பிரபஞ்சத்துக்கு என்ன யூஸு, இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் செய்வதற்கான காரணம் என்ன, இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு நம்ம விஷயங்களை நம்ம என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாத்தையும் எப்படி நிறைவேற்றிக்கலாம், நம்ம சாதிக்கக்கூடிய விஷயங்கள் பிரபஞ்சத்து மூலியமாக நம்ம எப்படி அதை சாத்தியப்படுத்த முடியும், பிரபஞ்சம் என்ன எதிர்பார்க்குது நம்மக்கிட்ட, அப்போ நம்ம அதை வெளிப்படுத்தினா எப்படி நமக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சம் செஞ்சு தரும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பிரபஞ்சம் எப்படியாப்பட்டது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்குவோம். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பேரறிவு கொண்ட ஒரு பேராற்றல், ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்துக்கு அறிவும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்த போல் இருக்குது, ஓகேங்களா? அது என்ன நினைக்குதோ, எந்த மாதிரி உருவாக்கணும்னு அது நினைக்குதோ, அந்த அறிவு சொல்கிற மாதிரி ஆற்றலோட பலம் வாய்ந்த ஆற்றலோட அந்த விஷயங்களை இந்த பிரபஞ்சம் தன்னைத்தானே உருவாக்கிக்கும், ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அறிவையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தி யாரையாவது மகிழ்வித்து அந்த மகிழ்ச்சியை பார்த்து நம்ம மகிழ்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை பிரபஞ்சத்துக்கு இருக்குது. அதற்காக தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே உருவாக்குனது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இப்படின்னு முதல்ல பஞ்சபூதங்களை உருவாக்குனது. அதற்கப்புறம் ஒவ்வொரு உயிராக படைச்சு பார்க்குது. முதல்ல ஓர் அறிவு உயிரினத்தை படைக்குது, அது ஏதோ உணர்ற மாதிரி தெரியல. அப்புறம் ஈரறிவு உள்ள உயிரினத்தை படைச்சு பார்க்குது, அதுவும் ஏதோ உணர்ந்த மாதிரியே தெரியல. அப்புறம் மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவுன்னு இப்படின்னு எல்லா ஜீவராசியும் ஒவ்வொரு உணர்வாக கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி கூட்டி அது உணர்ந்து ஏதாவது நம்மளை யோசித்து நம்மளை புரிஞ்சுக்குதா, நம்மளை கண்டுபிடிக்குதா, நம்மளை கண்டுபிடிச்சி மகிழ்ச்சி அடையுதா, நன்றி நமக்கு சொல்லுதா அப்படிங்கிறதெல்லாம் அது பிரபஞ்சம் பார்க்குது. ஆனால் அந்த ஐந்தறிவு வரைக்கும் அது எந்த சிந்தனையும் இல்லை பெருசாக. அதுக்கு நம்ம எங்கே இருக்கிறோம், இதெல்லாம் யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற யோசனையே இல்லை. அது தனக்கு என்ன வேணும் வேணும்னு தான் பார்க்குதே தவிர, இது எங்கே இருந்து வந்தது, யார் படைச்சது, யார் கொடுத்தது, அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஐந்தறிவு வரைக்கும் எந்த ஒரு ஜீவராசிக்கும் அந்த எண்ணம் கிடையாது. அதுக்கப்புறம்தான் மனுஷனை ஆறாம் அறிவாக ஒரு உயிரினத்தை படைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட ஆறாம் அறிவு மனிதனை படைக்குது. ஓகேங்களா? சுயமாக சிந்திக்கிற ஒரு மனிதன், ஒரு புத்தியுள்ள மனிதன், ஒரு மனமுள்ள மனிதன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை படைச்சு எவனாவது புரிஞ்சுக்கிறானா, இதை கண்டுபிடிக்கிறானா, நமக்கு நன்றி சொல்கிறானா, நம்மளை பாராட்டுறானா, அவன் ஃபஸ்ட்டு மகிழ்ச்சியாக வாழ்கிறானா, அந்த மகிழ்ச்சியை நம் மீது காட்டுறானா, நமக்கு வாழ்த்து சொல்கிறானா, நன்றி சொல்கிறானா, இதெல்லாம் பிரபஞ்சம் பார்க்குது. பிரபஞ்சம் எதிர்பார்த்த மாதிரியே மனுஷன் மட்டும்தான் இந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணான். ஆனால் கடவுள் என்ற பெயரில் ஒரு கான்செப்டை உருவாக்கி நமக்கு இது ஒரு கடவுள் தான் தருது அப்படிங்கிற கோட்பாட்டோட வணங்குறது, நன்றி சொல்கிறது, மகிழ்ச்சி வெளிப்படுத்துறது, பூஜை புனஸ்காரம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம், ஆராதனை, பாராட்டு, பாட்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தை மகிழ்விக்க மனுஷன் மட்டும்தான் இதை ஆரம்பித்தான். மனுஷனுடைய இந்த கோட்பாடு ஓரளவுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு திருப்தி கொடுத்தாலும் ஒரு முழுமையான திருப்தி இந்த பிரபஞ்சத்துக்கு கிடைக்கல. ஏன்னா மனுஷன் அவனே உருவாக்கப்பட்ட ஒரு சிலையை வச்சுக்கிட்டு அதுதான் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது, ஒரு அவநம்பிக்கையும் இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஆழமான ஒரு முழு நம்பிக்கையோட ஒரு இறை வழிபாடு அப்படிங்கிறதும் இங்கே கிடையாது. ஓகேங்களா? பெரும்பாலும் சடங்கு, சம்பிரதாயம், பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம், பயம், பக்தி இப்படி தான் கடவுள் வழிபாடு பெரும்பாலும் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் உண்மையிலேயே ஆழமான ஒரு அன்பு, இறை அன்பு அப்படிங்கிறது யாருக்கும் பெருசாக இருக்கிறது இல்லை. அதே போல் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு சிலரும் பயங்கரமாக வாழ்க்கையில் அவங்க நினச்ச விஷயங்களை சாதிக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களே ஒரு சிலர் முன்னேற முடியாமல் இருக்காங்க. ஆனால் கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு சிலர் மிகப்பெரிய வளர்ச்சியெல்லாம் அடையிறாங்களே, இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி இந்த உலகத்தில் நடக்குது. அப்புறம்தான் ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சட்டம் போல் ஒரு விதி இயங்கிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு மனுஷன் இந்த பிரபஞ்சத்தில் இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு முழு மனசோட நம்பி அவன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கிறானோ, நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் முழுமையாக நம்பி சாதிக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் அவன் வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிறத கவனிக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த நம்பிக்கை எங்கே வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க மேலே தான் வைக்கிறாங்க. ஓகேங்களா? இது என்னால் முடியும், இதை நான் செய்வேன், இதை நான் அடைவேன், இதை சாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு முழுமையான நம்பிக்கை தான் மேலே வைக்கிறாங்க. இது என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் மேலே தைரியமாக வைக்கிறாங்க. ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாத, கொஞ்சம் கூட பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது.
தைரியமாக இது என்னால் முடியும், இதை நான் சாதிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு முழு மனதோட எப்போ ஒரு மனுஷன் ஒரு முடிவெடுத்து அதை செயல்படுத்த தொடங்குறானோ அந்த விஷயத்துக்கு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அவனுக்கு அதற்கான ஒரு சூழ்நிலைகளை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தருவதை கவனிக்கிறாங்க. ஓகேங்களா? சம்பந்தமே இல்லாதவங்கெல்லாம் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவன் யார்கிட்டையுமே உதவி கேட்கலனாலும் தானாக வந்து ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு உதவி செய்கிறாங்க. அவன் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறானோ அதற்கான வழிகள் அவனை அறியாமலேயே அவனுக்கு அந்த வழி பிறக்குது. ஓகேங்களா? அப்போ தான் ஒரு விஷயம் கவனிக்கிறாங்க, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துலேயும் நம்ம உணர்வு இணைக்கப்படுது. நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன பண்ணணும்னு சாதிக்கணும்னு முழு மனசோட நம்பிக்கையோட இருக்கிறோமோ அது இந்த பிரபஞ்ச பேரறிவோட நம்ம உணர்வு இணைக்கப்பட்டிருக்கு. அதற்கான உதவிகள் இந்த பிரபஞ்ச தூண்டுதல்னால் நமக்கு கிடைக்கப்பெறுது அப்படிங்கிற விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறாங்க. எல்லா விஷயத்துக்குமே நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறாங்க. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எல்லாமே பிரபஞ்ச உணர்வுகளோட அது அறிவோட இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயத்துக்குமே ஒரு நன்றி உணர்வோட வெளிப்படுத்தும் போது இந்த LAW of attraction மிக பவர்ஃபுல்லாக நமக்கு வேலை செய்கிறத அவங்க உணர்றாங்க. இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னாலும் அந்த விஷயத்துக்கான செயல் நம்ம தொடங்கிடணும். ஓகேங்களா? நம்ம மனப்பூர்வமாக நம்ம ஆழ் மனசில் முழுமையாக நம்பி இந்த விஷயம் என் மூலியமா என்னுடைய நம்பிக்கையின் மூலியமா நான் இந்த உலகத்தில் சாதிக்க போகிறேன், செய்ய போகிறேன், இதை அடைய போகிறேன் அப்படிங்கிற கான்செப்டோட நம்ம மேலே முழுமையான நம்பிக்கை வச்சு துளி கூட சந்தேகம் இல்லாமல் பயம் இல்லாமல் துணிச்சலாக நம்ம அந்த விஷயத்தை தொடங்கும்போது நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தோட முழு உதவி, முழு ஆதரவு, முழு சப்போர்ட்டு நமக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி உபயோகப்படுத்தினாலும் அதற்கு ஒரு நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்கறது நம்முடைய வல்லமையை புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்குது. ஓகேங்களா? எப்போ நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போவே இந்த பிரபஞ்சத்தோட வல்லமை என்ன, அறிவு என்ன, ஆற்றல் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு அர்த்தம். அப்போது இந்த பிரபஞ்சத்துக்கு மிக மிக மகிழ்ச்சி தருணமாக அதுக்கு இருக்கும். அந்த மகிழ்ச்சியில் தான் இந்த பிரபஞ்சம் நம் தேவைகளை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுது. ஓகேங்களா? நம்ம குறைந்தளவு ஒரு நம்பிக்கை இருந்தால் கூட அதில் கொஞ்சம் நன்றி இருந்தால் கூட நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய அளவில் நமக்கு ஹெல்ப் பண்ணும், உதவி செய்யும். நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது. அப்போது எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும், எந்த அளவுக்கு ஒரு முழுமையான நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் வேற யாருக்கோலாம் இது செயல்படலை, ஓகேங்களா? இங்கே உயிரினமாக வாழ்கிறது இந்த பூமியில் நம்ம தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் இங்கே ஆறு அறிவு ஒரு ராஜாங்கத்து போல் மற்ற எல்லா உயிரினத்துக்கும் ஒரு ராஜா போல் மனுஷன்தான் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போது இந்த ஒட்டுமொத்த ஒரு சோலார் சிஸ்டத்துலேயே பூமியில் தான் மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். உயிரினங்கள் இருக்குது. இந்த உயிரினங்கள்லேயே ராஜா போல் மனுஷன்தான் இருக்கான். அப்போ இந்த சோலார் சிஸ்டமே யாருக்காக இயங்குதுன்னு பார்க்க போனால் நமக்காக தான் இயங்குது. அப்போ நம்ம தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் நன்றி சொல்லணும். நமக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த இந்த பிரபஞ்சம் உருவாக்கி நம்மளை வாழ வச்சு, ரசிக்க வச்சு, ருசிக்க வச்சு, நம்மளை மகிழ வச்சு, இந்த அளவுக்கு நம்மளை இந்த பிரபஞ்சம் கேர் பண்ணி ஒரு சோலார் சிஸ்டத்துக்குள்ளே நம்மளை வச்சிருக்கு அப்படின்னா, அப்போ நம்ம எந்த அளவுக்கு அந்த நன்றியை வெளிப்படுத்தணுங்கிறத பாருங்கள். இப்படி ஒரு நன்றி உணர்வோட எதிர்பார்ப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம எதெல்லாம் எதிர்பார்க்குறோம், எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அடையணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களோட சேர்ந்து ஒரு நன்றி உணர்வோட நம்ம உணர்வு நிலையை வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம இந்த பிரபஞ்சத்தில் என்ன வேணுமோ எல்லாத்தையும் நம்மளால் அடைய முடியும். நம்ம வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் நிச்சயமாக கொண்டு வர முடியும். ஏன்னா பிரபஞ்சம் எதிர்பார்க்கறது அதனுடைய தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா, அதுக்கு நன்றி சொல்கிறோமா அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு மனப்பூர்வமாக இதயபூர்வமாக ஒரு நன்றி விசுவாசத்தோடு இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் தேவைகளை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றமும் இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சொல்லுங்கள், பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வாயை திறந்தே சொல்லலாம், ஓகேங்களா? சத்தமாக கூட சொல்லலாம். எனக்கு இந்த வீடு கொடுத்ததற்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி, எனக்கு இந்த வேலை கொடுத்ததுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி, எனக்கு இவ்வளவு சம்பளம் கிடைச்சதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி, எனக்கு இந்த வாகனம் கிடைச்சதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி. இதெல்லாம் கிடைக்கல, இல்லை வரப்போகுது அப்படின்னாலும் நீங்கள் முன்கூட்டியே கிடைச்ச மாதிரியே நன்றி சொல்லுங்கள், ஓகேங்களா? ஏன் கிடைச்ச மாதிரியே நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நம்மளோட நம்பிக்கையின் மன உறுதியை நம்ம முழுமையாக வெளிப்படுத்துறது தான் அர்த்தம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் மனுஷனை நல்லா வாழ வைக்கணும், அவன் விருப்பப்படியே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தோட விருப்பமாக இருக்குது. ஓகேங்களா? ஆனால் மனுஷனுடைய நம்பிக்கைகள் தாறுமாறாக இருக்கிறதுனால தான் அவனுடைய வாழ்க்கையும் தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? மனசில் சந்தேகப்படாமல், மனசை அலைப்பாய விடாமல், உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நினச்சிங்களோ அதையெல்லாம் நிச்சயமாக உங்கள் ஆழ்மனதின் நம்பிக்கையின் மூலயமா நான் சாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பிரபஞ்சம் எந்த வகையிலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச காரியத்தை அடையிறதுக்கு வழி செஞ்சு கொடுக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.